ஏன்னா உங்களுடைய பிரார்த்தனை தெரிஞ்சு வச்சப்ப எங்களுக்கு ஸ்மார்ட் சிட்டி இல்லைங்க, இது குப்பை சிட்டி. பாப்பா எனக்கு ஒரு பாட்டு வேணும்ப்பா, அவைக்கெல்லாம் பயங்கரமா பாட்டு போட்டு கேட்கறாங்க. மக்கள் தான் உண்மையான முதலாளி. இப்பதாங்க நல்லா தாங்க ஏத்தி விட்டோம். கவர்மெண்ட் ரோடு சரியில்லை, விடவே மாட்டோம். மக்கள் அனைவரும் நல்லா இருக்கிறீங்களா? அந்த பொய்யை மட்டும் சொல்லாதீங்க, தயவு செஞ்சு அந்த பொய்யை மட்டும் சொல்லவே சொல்லாதீங்க. எப்படிங்க நல்லா இருக்கிறேன்னு பச்சையா பொய் பேசுறீங்க? எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. எப்படி பொய் பேசுறீங்க? உண்மையாலுமே நல்லா இருக்கிறீங்களா? இப்ப சொல்லுங்க, நல்லா இருக்கிறீங்களா? பொய்ய சொன்னீங்கன்னா மேல இருக்கிறவன் போட்டு மிதிப்பான். உண்மையை சொன்னீங்கன்னா மேல இருக்கிறவன் உங்களுக்கு பாராட்டுவான். அதே பொய்யை நீங்க கீழே பேசுறீங்கன்னா பாராட்டி விழா நடக்கும். உண்மையை பேசி போட்டீங்க மிதிதான் விழுகும். எது உண்மையை சொல்லுங்க. இப்ப நல்லா இருக்கிறீங்களா? உண்மையை சொல்லுங்க. நல்லாவே இல்லை, யாருமே நல்லா இல்லை. எப்படி நல்லா இருக்க முடியும்? ஆட்சி நல்லா நடத்துறாங்களா? முதல்ல ஆட்சி நல்லா நடத்துறாங்களா? எவ்வளோ எவ்வளோ கொள்ளையடிக்க முடியுமோ எல்லாத்துலேயும் கொள்ளையடிச்சு போட்டாங்க. எது எதில் முடிக்கணுமோ உங்களை அதுலையும் பாதியை முடிச்சிட்டாங்க. அதாவது ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி விஜயாபுரம் பகுதியில் வந்து நான் வந்து பேசினேன். அப்போ என்னை எதுலாம் போட்டு என்னை என்னென்ன பண்ணுன்னு நினச்சாங்களோ எல்லாத்தையுமே என்னை பண்ண நினச்சாங்க, பண்ண முடியல. என் குடும்பத்துக்குள்ள என்னென்னமோ பண்ண நினச்சாங்க, அதையும் அவங்களால பண்ண முடியல. ஃபோட்டோவை காட்டி நாலு பேர் விசாரிக்கிறாங்க, இந்த பையன் யாரப்பா அப்படின்னு. என்ன பண்ண போறாங்க? ஒன்றும் பண்ண முடியாது. நம்மளை போட்டு விசாரிக்கிறாங்க தீவிரமா. இந்த பையனை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது. இந்த பையன் அட கேட்காக்கள தான்டா உட்காந்து டீ குடிச்சிட்டு இருக்கிறேன். எனக்கு பின்னாடி எனக்கு பின்னாடி ஒரு ரெண்டு பேர் ரெண்டு பேசுறாங்க. டீ டம்ளர் அரை டம்ளர் தான் குடிச்சிருக்கிறேன், பின்னாடி பேசுறாரு. சுல்லாலாம் பேசுற நிலைமைக்கு ஆகி போச்சப்பா அப்படின்னு. ஏப்பா நீங்க வெள்ளை சட்டையை போட்டு போட்டு கரையாகாம மக்களுக்கு நல்ல பண்ணியிருந்தா நாங்க ஏப்பா வெள்ளை சட்டையை போட்டு போட்டு வர போறோம்? அட நாங்க ஏன் வெள்ளை சட்டை போட்டு வர போறோம்? நாங்க வாட்டுக்கு ஜாலியா வயசு பசங்க ஜாலியா ட்ரிப்பா சுத்தி இருப்போம்ல. நாங்க எதுக்கு வெள்ளை சட்டையை போட்டுட்டு எங்க மக்களுக்கு நல்லது ஒண்ணு நாங்க எது வர்றோம்? ஏன்னா உங்களுடைய பிரார்த்தனை தெரிஞ்சு வச்சப்பா எங்களுக்கு. நீங்க வந்த ஃப்ராடு எல்லாமே எங்களுக்கு தெரிஞ்சு சரி பாவம் பொழைச்சு போறாங்க பண்ணிட்டு போட்டுன்னு விட்டோம். அட நீங்க ஒரு பத்தாயிரம் கோடி அடிக்கிறீங்க, ஒரு ஐயாயிரம் கோடி அடிக்கிறீங்க, அட அடிச்சுட்டு போகணும், நாங்க குறை சொல்லலையப்பா. நாங்க இல்லைன்னா பாதிக்கு பாதியா டிவிக்கேல இருந்து கேட்டாங்க. சொல்லுங்கப்பா, தவெக தமிழக வெற்றி கழகத்துல இருந்து பாதிக்கு பாதியா கேட்டாங்க. மக்களுக்கு நல்லது பண்ணுங்க, அதுல இருந்து ஒரு பத்து பர்சன்டேஜ் எடுத்து பண்ண வேண்டியதானப்பா. அந்த பத்து பர்சன்டேஜ் எடுத்து அதையும் நீ அமைக்க கொண்டு வீட்டுல பீரோக்குள்ள கட்டுக்கட்டா வைக்கணும்னு நினைச்சீங்கன்னா உன்னை நாங்க விடுவோமா? விடுவோமா? விடவே மாட்டோம். என் மக்கள் எல்லாம் நான் நேரில் போய் நிறைய பேர்த்த சந்திச்சேன். அவங்களோட குறையெல்லாம் சொல்லும் போது மனசு வேதனையா இருக்கு. எப்பா நான் திருப்பூர்ல இருக்கப்பா அப்படின்னாங்க. நான் நீ திருப்பூர்ல தான் இருக்கிற, ஸ்மார்ட் சிட்டின்னாங்கன்னா அது எப்படின்னு கேட்டேன். அப்பா இது ஸ்மார்ட் சிட்டி தான். ஸ்மார்ட் சிட்டி இல்லைங்க, இது குப்பை சிட்டி. உண்மையா தெருக்கு தெருக்கு குப்பையை மலை மாதிரி குமிச்சு வச்சிருக்கிறாங்க. சகோதரர் சொல்லிட்டு போனாரு, அபுபாயின்னு ஒருத்தர் சொல்லிட்டு போனாப்ல, இந்த மாதிரி பெரிய இடத்துல வந்து குப்பையை வந்து ஃபுல்லா கொட்டி வச்சிருக்காங்க, மலை மாதிரி குமிச்சு வச்சிருக்காங்க. அண்ணா எங்களுக்கு ஊட்டியும் வேண்டாம், கொடைக்கானல் வேண்டாம், எங்களுக்கு ஹீல்ஸ் ஏறி ஏறி எங்களுக்கு ஹீல்ஸே தேஞ்சு போச்சு.
எங்களுக்கு அதெல்லாம் வேண்டாண்ணே. நீங்க ஒழுக்கமா வந்து அதை என்னென்ன கிளீன் பண்ணுமோ அதை பண்ணுங்க. அந்த வார்டு அவர்கிட்ட போய் கேட்குறோம், அவர் பேரை சொல்லக்கூடாது, ஏன் தெரியுங்களா? சொன்ன நாளைக்கு பின்னாடி வந்துடுவார், கட்டு பணம் எடுத்துட்டு வந்துடுவார். எனக்கு அந்த பணம் வேண்டாம், நான் சம்பாதிக்க உடம்பு ஓட்ட மாட்டேங்கிறேன், அதான் ஒல்லியா இருக்கிறேன். பின்னாடியே ஒருத்தர் வந்து ஓட்டு நாங்கள் அவர்கிட்ட போய் கேட்குறோம். அதுக்கு கேட்டதுக்கு அவரு குப்பையை கொட்டுறதுக்கு இடமே இல்லப்பான்னு. ஏன்னா அஞ்சு கோடி ரூபாய் அடிச்சு போட்டாங்க, இடம் வாங்கி வச்சிருக்கீங்களா நல்லூர் காக்கட்டால கொண்டே கொட்டி வைக்கிறது. அது யாருமே அனாந்த காடு, யாருமே வரமாட்டாங்க, அவங்கள்ட்ட கொட்டி வைக்க வேண்டியதானே. அது மக்கள் சாப்பிட்ற இடம், அந்த ஸ்மெல்லு அப்படி இருக்குது அந்த இடத்துல. அந்த வீட்டில் உட்கார முடியுமா? ஒரு வாய் சோறு திங்க முடியுமா? உழைச்ச கஞ்சி ஒழுங்கா திங்க முடியுமா? இப்ப இருக்க திருப்பூர்ல சொல்லுங்க, முடியாது. உங்க வாயிலிருந்து இப்பதான் அந்த உண்மை வருது முடியலன்னு இப்போதான் நான் கேட்கறேன். அதாவது ஐம்பதாவது வார்டுல ஒருத்தர் போய் பார்த்தேன், எல்லாத்துக்கும் ஃபார்ம் கொடுத்தாங்கல்ல, அந்த அந்த இது போன ஃபார்ம் நான் வாங்க போனேன். அப்போ அந்த ஃபார்மை கொடுத்துட்டு, தம்பி நீங்க டிவிக்கில் தான் இருக்கீங்கன்னாரு. ஆமாம் டிவிக்கில் தான் இருக்கிறேன், உண்மையை தான் சொல்லுவேன் நான், டிவிக்கில் தான் இருக்கிறேன் அப்படின்னு. அப்போ வந்துட்டு சரி தம்பி, தம்பி வீடு எங்க தம்பி? வீடு இங்கே தான் சொல்லுங்க அப்படின்னு வார்டில் எழுதி வச்சுட்டு ஃபோன் நம்பரும் அதுலேயே இருக்குது. அப்புறம் எதுக்கு எங்கிட்ட நம்பர் கேட்டாரு? உங்க நம்பர் கொடுங்க, எதுக்குண்ணா அப்படின்னு. வீட்டுக்கு வந்துடுறேன், கிட்டா ம் கிட்டா ம் அப்படின்னாரு. அப்படின்னா கிட்டானு வேணாம் கட்டானு வேணாம், எங்க தளபதிக்கு என்னால் பதில் சொல்ல முடியாது, என்னை படைச்சவனுக்கும் நான் பதில் சொல்ல முடியாது. மக்களோட பணத்தை மக்களுக்கே கொடுத்துருங்க. அதாவது எல்லாருமே வேலைக்கு போறோம், நமக்கு எல்லாத்துக்குமே ஓனர் இருப்பாங்க. ஆனா மு க ஸ்டாலின் ஐயாக்கு ஓனர் யாரு தெரியுமா? நம்ம தான் ஓனரு, நம்ம தான் ஓனரு. ஆமா, நீங்க தான் பாடு வர்றீங்க, ஜிஎஸ்டி கட்டுறீங்க, எல்லாம் லொட்டு லொசுக்கு பாடு வாங்க கூட கட்டிட்டீங்க. அப்ப யாருக்கு எது கொடுக்கணும்? யாருக்கு யார் முதலாளி? இப்ப சொல்லுங்க, யார் முதலாளி? மக்கள் தான் உண்மையான முதலாளி. அவர் ஒரு தொழிலாளி. தொழிலாளி எப்படி இருக்கிறாரு? ஏசி காரு, ஏசி வீடு, ஏசி பங்களா, ஏசி கோட்டை, ஏசி, அதுக்கு மேல சொல்ல மாட்டேன், பின்னாடி கேச போட்டுருவாங்க. எல்லாமே எல்லாமே அவங்களும், அதாவது நம்மள்ட்ட வேலை செய்யற லேபர் அவர் அந்த அளவு கட்டிட்டாரு. வேலை கொடுக்கற நம்ம ரோட்ல உட்காந்துருக்கோமப்பா. அட பத்து காசுக்கு பிரயோஜனம் இல்லாம ரோட்ல உட்காந்துருக்கிறோம். இதுக்கெல்லாம் சேர்த்தி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வைக்கிற மாதிரி செந்தூர் போட்டு இப்படி மேல ஏத்து, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல செந்தூரை போட்டு இப்படி ஏத்துல ஏத்துல ஐயோ தெரியாம இந்த பக்கம் வந்து ஓட்டம் அப்பா, நான் என்ற அம்மாட்டே நான் இருந்துக்கிறேன் அப்பா அப்படின்னு சொல்லி கதறி அழுகிற மாதிரி வைப்பேன். அதே மாதிரி தவெக தமிழக வெற்றி கழக சாங்கில் வந்து மக்கள் கருத்தோட தான் ரெண்டு சாங்குமே விடப்பட்டிருக்கு. அதுக்கு துணை முதல்வர் சொல்றாரு, அப்பா அப்பா எனக்கு ஒரு பாட்டு வேணும்ப்பா, தாவேக்கால பயங்கரமா பாட்டு போட்டு கேட்கறாங்க, அப்படி நமக்கு ஒரு பாட்டு கொடுங்க. அப்ப அவரு உடனே ராசா குதிரையில வாராரு. எதுல வாராரு? குதிரையில வாராரு. அப்ப எங்க அண்ணன் தளபதி விஜய் சொல்றாரு, நீ எங்க போனாலும் இங்கதான் வந்தாகணும் அப்பு.
குதிரை போய் சுத்தி தான் வரும். அடிச்ச மூட்டையெல்லாம் பணம் பணமா, அது பணம் இல்லடா, மக்களோட உயிரை காவு வாங்கின பணம், மக்களை காவு வாங்கின பணம். எங்கள்கிட்ட சிக்கிட்டீங்க, இனி சின்னாவனமும் ஆகி போடுவீங்க, உங்களை செதச்சும் போடுவோம். ரெடியா இருந்துக்குங்க, தயாரா, எல்லாத்துக்குமே தயாரா இருந்துக்குங்க. மக்கள் எல்லாருமே அவங்கவுங்க உண்மை எல்லாத்துக்கும் மக்களுக்கு தெரிஞ்சிருச்சு. மக்கள் எல்லாம் மாக்கம் கிடையாது, உங்களை எல்லாம் அந்த ஊர் மாக்கம் ஆக்கிறதா எங்களோட அடுத்த நோக்கம். எல்லாம் தயாரா இருந்துக்கங்க, உங்களுக்கெல்லாம் வர்றோம். சவுக்கடி கேள்விப்பட்டிருக்கீங்களா? கேள்விப்பட்டிருப்பீங்க, ஆனா வாங்கியிருக்க மாட்டீங்க. நான் வாங்கியிருக்கிறதுல எங்க அப்பாட்ட அதுல விழுகும். அதுல எவனுக்குலாம் தெருவுக்குள்ள வந்து எவன்லாம் வாய் வேசி போட்டு மக்களுக்கு பண்ணாம உழப்பிக்கிட்டு இருக்கானோ, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கொடுக்குற உடுல திருடுனதுக்கு, நீ என் மக்களை ஏமாத்தி கொள்ளையடிச்சதுக்கு, நீ என்னென்னலாம் என் மக்களை என்னென்ன பண்ணி என்னென்னமோ சீரழிச்சியோ அதுக்கு எல்லாத்துக்கும் தண்டனை உனக்கு ஆண்டவெல்லாம் கொடுக்க மாட்டான், நாங்களே கொடுத்துருவோம். கண்டிப்பா கொடுப்போம், கொடுக்காம இருக்கவே மாட்டோம். எங்க அண்ணன் குத்துப்பண்ணன் சொன்னாரு, தம்பி நீ பேசு, மக்களுக்கு புரியும்படி பேசுனாரு. அதனாலதான் நான் மைக்கை பிடிச்சி பேசுறேன். இல்லைன்னா நான் பாட்டுக்கு எனக்கு இன்னைக்கு ஆயிரம் ரூபா ஒரு கூலி கிடைச்சிருக்கு, நான் போயிருந்தா. நான் போகல, எனக்கு அந்த ஆயிரம் ரூபா வேண்டாம், நீ கொடுக்குற அந்த ஆயிரம் ரூபாய் வேண்டாம். என் மக்களுக்கு நல்ல சொல்லி என் மக்களை புரிஞ்சு என் மக்கள் நல்ல விதமா ஓட்ட போட்டு என் மக்கள் நல்ல பயணத்துல நல்ல வழியா சென்றால் எனக்கு போதும். எனக்கு நம்ம தலைவர் சொன்ன மாதிரி ரோடெல்லாம் சும்மா கடல் போடெல்லாம் இருக்குன்னு நினைக்காதீங்க, அது வேற மாதிரி இருக்கு. அதாவது பிரசவத்துக்கு நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் வரும்னு நினைக்காதீங்க. ஆம்புலன்ஸ் எல்லாம் வேண்டாம், பைக்கில் உட்கார வச்சு ரெண்டு குடும்பம் சுகப்பிரசவம் நார்மலி நார்மல் டெலிவரி. அட போய் சிரமம் ஹாஸ்பிட்டல் ஓடி நர்ஸு போட்டு முக்க வேணாம், டாக்டரும் போட்டு ஒன்று முக்க வேணாம், லைட்டா நாலு குழியில விட்டு ஏத்துனீங்கன்னா சுகப்பிரசவம். அதே மாதிரி இந்த ஆம்புலன்ஸ் விட்டுருக்காங்களே, டிரைவர் எல்லாம் குறை சொல்லக்கூடாதுங்க. டிரைவர்லாம் நம்ம நாட்டோட உயிரை காக்க வந்த தெய்வங்க, அதான் சொல்லுவேன். ஆம்புலன்ஸ் இருக்குல்ல, ஆம்புலன்ஸு அதுல வெளியே பாத்தீங்கன்னா சும்மா ஜெகஜோதியா லைட்டு பட்டாசா இருக்கும் பாக்குறதுக்கு, ஓய் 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 ஓய்னு. உள்ள ஏறி படுத்தா உயிரே போயிடும் நமக்கு. உள்ள ஏறி படுத்தா உள்ள இருக்கிறது எல்லாமே டடகட கடக டடக டகட நாடு என்னடா கண்டு இருக்காங்க, அதுலயே நமக்கு நெஞ்சு செத்துருவோம். ஆம்புலன்ஸ் உள்ள நுழைய நம்ம உயிர் போயிடும். நேர அவர் செத்து போயிட்டாருங்க. எப்படிங்க? ஏங்க இப்போதாங்க நல்லாதாங்க ஏத்தி விட்டோம். கவர்மெண்ட் ரோடு சரியில்லைங்க, ரோடே சரியில்லை. நாங்க போட்ட ஓடுல அவருக்கு ஒரு பக்கம் விழுக்குன்னு காக்க வெளி பண்ண மாதிரி செத்து போயிட்டாரு. வெளி தட்டியே ஓட்டு செத்து போயிடும். நம்ம அந்த பதட்டத்திலேயே ஓட்டு நமக்கு உயிரும் போயிடும். அந்த போஸ்ட்மார்ட்டம் பண்ற ரூமுக்குள்ள கொண்டு போகிறதுக்குள்ள நம்மளை அதுல ஒரு டெஸ்ட், எப்படி செத்தான் எப்படி செத்தான் எப்படி வந்தான் எப்படி போனான், அட கொன்னதே நீங்க தான்டா, அட கொன்னதே நீங்க தான்டா, அவன் ஆவி பக்கத்துல சொல்லுவான் என்னை அநியாயமா கொண்டு விட்டீங்களா அப்படின்னு. ஆம்புலன்ஸும் சரியில்லை, ஒன்றும் சரியில்லை. ஆனா சரி இலவச பஸ் விட்டீங்க, கரெக்ட் இல்லைன்னு சொல்லல, மக்களுக்கு ஏதோ நல்லபடியா நடக்கணும்னு சொல்லி பஸ்ஸை விட்டீங்க. அந்த பஸ் உருப்படியா இருக்குதா? ஏறி உட்காந்து போட்டு பன்னெண்டு ரூபா டிக்கெட் எடுத்து ஏறி உட்காடுறேன், ஆனா கீரை மாத்துங்கன்னு அப்படிங்கிறேன். ஏ கீரை மாத்திர புரியுங்க, என்னண்ணே சொல்றீங்க, அப்படியே வண்டி இருக்குது? ஏய், மாத்தினா கீராடு புடிங்கிட்டு வந்துருமாப்பா. என்னண்ணே அந்த அளவுக்கு பஸ் இருக்குது? தம்பி இது பஸ் இல்ல, வெறும் தகர டப்பா தான், இது பஸ் கிடையாது. அது டயர்ல ஓடுதுல, டயர்ல ஓடல, அது நல்லா வழுக்கு வழுக்குன்னு ஓடிட்டு போயிடும், லொடக்கு லொடக்குன்னு அதுலயே போயிடும் வண்டி. அந்த லொடக்கு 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 லொடக்குன்னு போய் நம்மளை கொண்டு போய் கரை சேர்த்திடுவாங்க. நைட்டு கண்டக்டர் வந்து படுத்தாருன்னா காலையில் அவர் செத்துருவார். அந்த டிரைவர் கண்டக்டர் முடிஞ்சே போயிடுவாங்க. பஸ்ஸை விட்டதுதான் விட்டீங்க, ஒரு நல்ல பஸ்ஸா விடுறது இல்லை, ஒரு மக்களுக்கு நல்லது பண்றீங்க, அது தெளிவாகவும் பண்றது இல்லை. இல்ல ராசா வேற குதிரையில ஓர மாதிரி ஒரு பாட்டு ஒன்று எடுத்து வச்சுக்கிறாங்க. ராசா குதிரையில ஓர மாதிரி எங்க போனாலும் நீங்க தளபதிட்டு வந்ததே ஆகணும். தளபதி என்பதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கு, வரலாறு இருக்கு. அந்த வரலாறே தெரியாத இந்த தளபதி, நம்ம தளபதி வரவா வரலாறு எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்தது ஒரு தளபதி. இவருக்கு பேர் தளபதி இல்லைங்க, தலை விதி. நான் அவ்வளவுதான் சொல்லுவேன். எனக்கு தலை விதின்னு தான் சொல்லுவேன் வேற கேட்டா. தளபதி என்பது ஒரு போர் நடத்தினா மக்களை கரெக்டாக பாதுகாப்பா வச்சு மக்களை காப்பாத்துறதுக்கு பேர் தான் தளபதி. மக்கள் இருந்து கொள்ளையடிச்சு போட்டு சொகுசா ரூம்ல உட்காந்து தளபதி கிடையாதுங்க. இதுக்கு மேல பேசினா வந்து போட்டு தள்ளிடுவாங்க நம்மளைய. நான் அடுத்த கட்டத்துல பேசுறேன். இப்போதைக்கு நன்றி, வணக்கம். உங்கள் சபி.